வணக்கம். முருகப்பெருமானுடைய ஒவ்வொரு திருத்தலத்துக்கும் ஒவ்வொரு பெருமை இருக்குதுங்க. அதுல திருமணத்துக்கு திருப்பரங்குன்றம், திருப்பம் தரும் திருச்செந்தூர், ஞானம் தரும் சுவாமிமலை, பதவி தரும் பழனிமலை, மன அமைதி தரும் திருத்தணி, அறிவு தரும் பழமுதிர்ச்சோலை. இந்த ஆறு படை வீட்டுக்கும் நீங்க ஒரு தடவை போயிட்டு வந்தீங்க அப்படின்னா நிச்சயமாக அப்பன் முருகன் உங்களுக்கு தேவையான அத்தனை வளங்களையும் அள்ளி அள்ளி கொடுப்பார். என்னுடைய வாழ்க்கையில எனக்கு நடந்த ஒரு சம்பவம், உண்மையாவே நான் திருச்செந்தூர் போயிட்டு வந்தேங்க. போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் நிச்சயமா என்னுடைய வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய மாற்றம் நடந்தது. உங்களுடைய வாழ்க்கையிலும் இந்த மாதிரி மாற்றங்கள் நடந்திருக்கு அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நீங்க இதுவரைக்கும் போகல அப்படின்னா மறக்காம ஆறுபடை வீட்டுக்கும் ஒரு தடவை போயிட்டு வாங்க. நிச்சயமாக நீங்க கேட்ட வரங்களை முருகப்பெருமான் உங்களுக்கு வாரி வாரி கொடுப்பார். போயிட்டு வந்துட்டு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.